Hi viewers, welcome to Shal Kitchens. இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்க பெல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். என் வீடியோவை நீங்கள் மறக்காமல் பார்ப்பீங்க. வீவர்ஸ், உங்கள் இன்றைக்கி வேற ஒரு டிஷ்ஷோட, வித்தியாசமான டிஷ்ஷோட தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இந்த டிஷ்ஷோட பேர் வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு குழந்தைங்க யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கொண்டக்கடலை, பட்டாணி, மூக்கல்ல, காராமணி இதெல்லாம் யாரெல்லாம் விரும்பி சாப்பிடாம இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான முறையில் செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ஒரு பீஸ் கூட மிச்சம் இருக்காது தட்டில். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிஞ்சிருச்சு மம்மி, முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல போகிறாங்க. இதே போல் உங்கள் உங்கள் வீட்டு குழந்தைங்க யாரெல்லாம் சாப்பிட்லையோ அவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து ஒரு தேங்காயில் பாதி தேங்காய், பாதி தேங்காயில் வந்து பாதி மூடி தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி பில்ல பில்லையாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ஒரு வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் ஒரு கா கோட்ரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், இதோடவே அஞ்சாறு அஞ்சு அஞ்சு கிராம்பு போதும், அஞ்சு கிராம்பு. இதை வந்து இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் ப அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து மிக்சி மிக்சியில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ தான் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஜார்லேயே வந்து அதை வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு அந்த ஜார்லேயே வந்து இப்போது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்றேன். இதுலேயே வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்றேன். சும்மா எதுக்கு அதை வேஸ்ட் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு இதுலேயே சேர்த்துட்றேன். சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். உங்களுக்கு நான் எப்படி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் என்பது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதே போல் வந்து இப்போது வெங்காயத்தை அரிஞ்சு அரிஞ்சு போட்டுக்கலாம். வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது தக்காளியை வந்து இந்த சென்டர் பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு தக்காளியை வந்து அரிஞ்சு போட்டுக்கலாம். இந்த பாதி தக்காளி இருக்கட்டும், தாளிக்கும் போது அரிஞ்சு போட்டுக்கலாம். இப்போ தாளிக்க ஒரு வெங்காயத்தை வந்து அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த பாருங்க, எல்லாத்தையும் சேர்த்துட்ருக்கேன். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சி நைஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை வந்து எட்டை எடுத்து வச்சிடலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். அடுப்பு ஆல்ரெடி பற்ற வச்சு குக்கர் வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். குக்கர் சூடாயிடுச்சு. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு எப்பயும் போல் ஒரு சிட்டிகை உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்க, வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை, இதோடவே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு ஒரு கிழக்கா கிண்டி விட்டுடலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து தானிய வகைகள் செய்யும்போது நம்ம என்னதான் கூட மட்டன் போட்டாலும் இந்த தானிய வகைகளுக்காக அந்த கேஸ்ட்ரிக்கெல்லாம் வெளியே ஏறணுன்றதுக்காக நம்ம கொஞ்சமாவது கொஞ்சம் பெருங்காயம் சேர்க்கலாம். கறி குழம்புக்கு சிக்கனு மட் அந்த மட்டனு இந்த மாதிரி சேர்த்து காய்களெல்லாம் சேர்த்து செய்யும்போது எந்த கறியோட மட்டனோ சிக்கனோ சேர்த்து செய்யும்போது கொஞ்சமாவது பெருங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த வாயு தொல்லை இருக்காது நம்மளுக்கு. ஓரளவுக்கு பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இப்போ பாதி தக்காளி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ தாளிப்பில் போட்டுக்கலாம். இது வந்து நிறைய இது வந்து மேஷ் ஆகணுன்ட்டு கிடையாதுங்க, அப்படியே நம்ம வந்து சேர்த்துக்கலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கி வச்சிருக்க மட்டனை வந்து போன்லெஸ் மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்த உடனே இப்போ கூடவே வந்து இந்த மட்டன் வந்து மட்டனுக்கு உப்பு ஏறணுன்றதுக்காக உப்பும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்புவே இப்போவே சேர்த்தலாம். குழம்புக்கு தேவையான உப்பு வந்து இப்போவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கா கிண்டி விட்டுடலாம். இது ஒரு இது ஒரு ஒரு அளவுக்கு தண்ணி விட்டு வர ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே வந்து நான் நைட்டே வந்து பட்டாணி, காராமணி, முக்கல்ல இந்த மூணு கொட்டையை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதோட சேர்த்துடலாம். பாருங்க, எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதை கிண்டி விட்டுடலாம். நல்லா தண்ணி வந்து வதங்கி வர வரைக்கும் இதை வந்து நல்லா இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வறுப்படட்டும். நான் எதுக்கு இந்த மாதிரி சேர்க்குறேன்னாக்கா, எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி கொட்டை போட்டு செஞ்சோன்னாக்கா, முக்கல்ல காராமணி பட்டாணி போட்டு செஞ்சோன்னாக்கா எந்த குழம்பு செஞ்சாலும் சாப்பிடவே மாட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் மட்டன் சேர்த்து செஞ்சாலாவது சாப்பிடுவாங்களேன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணுறேன். டிஷ் எப்படி வந்திருக்குன்றதை வீடியோலையும் சொல்கிறேன். நல்லா வதங்கி வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வந்து வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பா இப்போ பாருங்க, நல்லா வந்து தண்ணி எல்லாம் வற்றி வந்து இந்த எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் இப்படி நம்ம ஒதுக்கிட்டு ஆல்ரெடி நம்ம மிக்சியில் வந்து இஞ்சி பூண்டு விழுது அரைச்ச மிக்சியில் தான் நம்ம வந்து மசாலாலாம் போட்டு சேர்த்து செஞ்சுருக்கோம். அந்த உங்களுக்கு அதுவே போதும் நீங்கள் நினச்சிங்கனாக்கா, நீங்கள் வந்து அந்த இஞ்சி பூண்டு போதும்னு நினச்சிங்கனாக்கா போதும். இல்லை நம்ம இன் இன்னும் கொஞ்சம் இஞ்சி வாசம் நம்மளுக்கு வேணும், இஞ்சி பூண்டு வாசம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கோட்ரு கொஞ்சமாக ஒரு கோட்ரு டீஸ்பூன் கூட இல்லை இருக்காது, அந்த அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இந்த குழம்புக்கு இதுதாங்க இந்த ஸ்டேஜில் சேர்த்து செய்கிறது தாங்க இஞ்சி பூண்டு. வாசமாக இருக்கும். ஆனால் இந்த குழம்பே வந்து ஊரே வாசமாக வாசமாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த கொண்டக்கடலை கறி எல்லாம் வந்து இந்த இந்த இஞ்சி பூண்டோட எண்ணெயில் வதங்கி வரட்டும். இப்போது அனல் கம்மி பண்ணிட்டு, நான் அனல் கம்மி பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி, மிளகாத்தூள். நான் ஆல்ரெடி இந்த மிளகாத்தூள் பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள். ஆல்ரெடி இந்த மிளகாத்தூள் பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னன்னாக்கா இந்த மிளகாத்தூள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து சீரகப்பொடி செப்பரேட்டாக யூஸ் பண்ண வேண்டியதில்லை. மட்டன் மசாலா, Chicken மசாலா, கரம் மசாலா இது எதையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ண தேவையில்ல. இந்த எல்லாமே இந்த இந்த குழம்பு இந்த மிளகாத்தூள்லேயே இருக்கும். அதனால நீங்கள் செப்பரேட்டாக கடையில் வாங்கி யூஸ் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு இந்த மிளகாத்தூள் வேணும்னு நீங்கள் நினச்சினாக்கா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அதை வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். ஆர்டர்ஸ் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா கஞ்சி கச்சிதமாக நீங்கள் கொடுக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அந்த மிளகாத்தூள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் தாங்க இப்போதைக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து அனல் கொஞ்சமாக மீடியமில் வச்சுட்டு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கு இல்லைங்களா, அந்த மசாலா வந்து இப்போ இது கூட சேர்த்துடலாம். பாருங்கள், மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒருக்கா கிண்டி விட்டுடலாம். ஒருக்கா கிண்டி விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம் நம்ம.
இப்போ மிக்சி ஜார் கழுவுன தண்ணி ஊற்றிடுறேன், ஆட் பண்ணிடுறேன். இப்போவே குழம்புக்கு தேவையான தண்ணியும் இப்போவே சேர்த்துடலாம். பாருங்கள், குழம்புக்கு தேவையான தண்ணியை வந்து சேர்த்துட்டேன். இப்போது கூட குறை உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி கருவேப்பிலை அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து மேலாக்க தூவிடலாம். இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எங்களை மாதிரி சின்ன சேனல்ஸை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Subscribe பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க வியூவர்ஸ். ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைபர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது இது இது வந்து இந்த மட்டனும் இந்த கொண்டக்கடலையும் ஒரு அஞ்சாறு விசில் ஆறு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணி வெயிட் போட் வெயிட் போட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு அஞ்சாறு விசில் வந்த பிறகு ப்ரெஷர் இறங்கிட்ட பிறகு பார்க்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு விசில் வந்து விட்டு எடுத்துட்டேன். ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ குக்கர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இன்னும் வெந்துட்டே இருக்குது. எந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக அருமையாக வந்திருக்கு. இதே போல் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.